அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை என்னை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மனமும் இறை அருளியே தேடும். அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க, இறைச்சி விற்கிறவங்களா இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். பணம் பல வழிகளில் வரும். அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது பல மடங்கு வளரக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஆக்கப்பூர்வமான நாள், அற்புதமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள், மிகவும் சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவனுடைய உதவி, கருணை, பரிவு, அனுதாபம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மிகவும் விழிப்புணர்வோடு இருங்க. எந்த செயல் செய்தாலும் சிந்தித்து நிதானமாக செயல்படுங்க. வண்டி வாய் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனை சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கன்னி ராசிக்கு கண்ட சனி நடந்து கொண்டு இருப்பதால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள், உயர்வான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையை உயர்த்தி தரக்கூடிய நாள், அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரு பெருமையும் ஒரு புகழையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். கணவன் மனைவியே ஒற்றும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அன்பு பாசம் கிடைக்கும். மேலதிகாரிகிட்ட பரிசு பாராட்டுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இன்று அதிகம். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய நாள். மனதில் ஒரு தெளிவு இருக்காது. தெளிவாக இருந்து எந்த செயல் செய்தாலும் தெளிவோடு முடிவெடுங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயம். கும்பராசியை பொறுத்த மட்டும் அன்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். அதே போல் இல்லத்திலையும் உள்ளத்திலையும் மகிழ்ச்சி குடிக்கொண்டிருக்கும். இப்போ இந்த தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. எக்காரணத்து கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பேனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க.